ஆ நண்பா, அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இது எந்த இடம்னா வந்து கேரளா கொச்சின் தாங்க. பார்த்தீங்கன்னா, கடல் வந்து ரொம்ப சீற்றமாக வந்து அந்த கடல் அலை வந்து ரொம்ப வந்து வெளியே வந்து வீட்டுக்குள்ளே வர்ற அளவுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாரும் கடலுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, கடல் அலை ஒவ்வொருத்தவங்க வீட்டு வாசல் கிட்ட வரைக்கும் வர்ற அளவுக்கு கடல் அந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்போடு இருக்குது. இப்போ திருச்செந்தூர் பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கடல் வந்து உள்வாங்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, கடல் வந்து சீற்றத்தோட அவ்வளோ அலைகள் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக வெளியே வந்து ஒவ்வொருத்தவங்க தங்குற வீட்டு பக்கத்தில் வரைக்கும் வந்துட்டு போகுது. இப்போ அந்த தடுப்பு இருக்கிறனால அது ஓரளவு கண்ட்ரோலாக வருது. அந்த தடுப்பு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே வரைக்கும் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு வந்து கடல் அலை வந்து அந்த அளவுக்கு சீற்றத்தோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கே தெரியும், அங்கே அந்த ரோட்டில் ஓடி போகக்கூடிய மக்களுக்கு வந்து எவ்வளோக்குள்ள சிரமம் அப்படின்னு சொல்லி. இது எந்த இடம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கேரளாவில் இருக்கிற கொச்சின்னு சொல்லி. அந்த பகுதி வந்து கடற்கரை ஏரியா தான். அதே போல் இங்கே நமக்கு ராமேஸ்வரம், ராமநாதபுரத்துலேருந்து நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தொண்டி, மீமிசல், தேவிப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், பாசிப்பட்டினம், அன்னைப்பட்டினம் அந்த லைனில் போனாலே நாகப்பட்டினம் அப்படின்னு அந்த ரோடு பூராமே ரோட் அந்த கடற்கரை ஓரங்களில் போகக்கூடிய சாலை தான். பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்கள் மதுரை, கோயம்புத்தூர் அது எல்லாமே நமக்கு சென்டரில் வந்துடும். இந்த ஏரியா எல்லாமே கரை ஓரத்தில் இருக்கும்.